அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. முதலாவது படி அஹதியத்தாகும். இதற்கு ஆலம் லாதஅய்யுன் குறிப்பற்ற உலகு எனவும், இதுலாக் சம்பூரணம் எனவும், தாத்துல் ஃபக்த் கலப்பற்ற பிரணவம் எனவும், அமா நிராமயம் ஏகமயம் நிர்விகற்பம் எனவும் கூறப்படும். இதற்கோர் உருவமோ எல்லையோ கட்டுப்பாடோ இல்லை. இதற்கு முன் பின்னோ ஆண் பெண்ணோ பாகுபாடுகளோ இல்லை. இதற்கு பாபம் புண்ணியமோ நான் நீ முதலாம் வேறுபாடுகளோ இல்லை. உள் வெளி என்பதும் இல்லை. உண்டு இல்லை என்பதும் இல்லை. தாயுமில்லை தந்தையும் இல்லை. இது சிருஷ்டி பொருள்கள் அனைத்தினதும் மூலம். ஆயினும் யாராலும் சிருஷ்டிக்கப்பட்டதும் அல்ல, அணுவும் அல்ல.
அணுவினின்றும் பெரியதாயினும் சிறியதாயினும் அதனின்றும் வேறுபட்டதோ வேறுபாடடைந்ததோவல்ல.
ஏது எவராலும் இப்படித்தான் என கண்டுபிடிக்க முடியாதது, புத்திக்கும் எட்டாதது, நல்லுணர்ச்சிகளாலோ சந்தேக ஆராய்ச்சிகளாலோ அடைந்து கொள்ள முடியாதது. ஏது இப்படியானால் ஏது இப்படியாகும் என்னும் ஒழுங்குமுறைகளை கொண்டும் தெரிந்து கொள்ள முடியாதது. அறிவை கொண்டும் அறிந்த அறிவாலுள்ள அனுபவ திறனை கொண்டும் அடையலாம். இடைவிடா முயற்சியும் அளவற்ற பக்தியும் இறை தியாகமும் பயிற்சியும் சுய நம்பிக்கையும் ஆற்றலும் தேட்டமும் மன உறுதியும் திடமும் பெருந்தன்மையும் ஒருவனை இறைவனுடன் கலக்கச் செய்யும் உபகரணங்கள். எனவே அறிந்தவர்கள் அடைந்தார்கள். இதனாலேயே காருண்ய கருவூலமான கருவான எம்பெருமானார் மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு, எவன் தன்னை அறிந்தானோ அவன் நிச்சயமான தன் இறைவனை அறிந்தான் என்று கூறினார்கள். தாத்து சாதஜ் கலப்பற்ற பிரணவம் எனவும் கூறப்படும். இதனை அந்தகம் எனவும் கூறலாம். இது கலப்பற்ற பிரணவ நிகழ்ச்சியை தோற்றுவிக்கும் அதுவேயான பிரணவ உள்ளமை. இதற்கு மேல் எந்த உயர் படிகளும் இல்லை. இதுவே ஆதியானது. இதிலிருந்தே ஏனைய படிகளும் பிரிந்து வந்தன. இது பரந்து விரிந்து நிறைந்து தன்னில் தானாய் நிலை கொண்டு அடங்கியும் ஒடுங்கியும் அசைவின்றியும் இசைவின்றியும் நாட்டமின்றியும் தேட்டமின்றியும் இன்னது இப்படி இவ்வாறு அது இது என்றின்றியும் எவ்வாறு எது எப்படி முதலாம் எல்லா வினாக்களுக்கும் விடையின்றியும் ஆதி அந்தமும் உள் வெளியும் இல்லாது உண்மையும் இன்மையும் இல்லாது தெளிவாக உள்ளது. வார்த்தையால் மொழியவியலாத ஒன்றிரண்டென எண்ணவியலாத அகமியமே அது.
சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.